ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம டைலரிங் டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். இது என்னுடைய பழைய ப்ளவுஸு. இது ரொம்ப டைட் ஆகிடுச்சு, ஒரு மாதிரி ஃபேட் ஆகிடுச்சு. ஸோ அதனால் தூக்கி போடுற இதில் வச்சுருக்கேன். இதில் இருக்க பட்டி இருக்கு இல்லையா, அந்த கொக்கி மாட்டுறோம் இல்லையா, அந்த பட்டியை மட்டும் நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இதை வச்சு நான் உங்களுக்கு இன்றைக்கி ஒரு டிப்ஸ் கொடுக்க போகிறேன். பாருங்கள் வீடியோவை கம்ப்ளீட்டாக. இது இந்த மாதிரி இருக்கு இல்லையா, இந்த பட்டியை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிறோம். ஒரு இன்ச்சு விட்டு கூட நீங்கள் கட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ துணி வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு என்னுடைய பிங்க் கலர் ப்ளவுஸு, இந்த பிங்க் கலர் ப்ளவுஸ் உங்களுக்கு கேமராவில் தெரியுதா பாருங்கள். அந்த பிங்க் கலர் ப்ளவுஸில் இருக்க அந்த கொக்கி பட்டி ஏற்கனவே நான் வச்சுருக்கேன் இல்லையா, அதில் இந்த பட்டியை நான் வந்து உங்களுக்கு அட்டாச் பண்ணுறேன். அட்டாச் பண்ணிட்டேன். ஸோ இது எதுக்காக அப்படின்னா, இப்போ நம்ம ப்ளவுஸ் பிரித்து விட்டு கூட நமக்கு ஏற ஏறலை அப்படின்னா, ஓ இந்த மாதிரி இந்த பட்டியை நம்ம அட்டாச் பண்ணும்போது நமக்கு துணி கிடைக்கும். ப்ளவுஸ் புதுசாக இருக்கும், பிரித்து விட்டோம் நமக்கு ஏறலை, இல்லை பிரித்து விட்டால் அந்த நூல் பிரிக்கிற அந்த இது தெரியுது அப்படின்னும் போது இந்த பட்டியை நம்ம ஜாயின் பண்ணிவிட்டு இந்த வந்து இந்த மாதிரி ஹூக் போட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு துணி கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ கம்ப்ளீட்டாக எல்லா கொக்கியும் நான் உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். இன்னும் நம்மக்கிட்ட சேம் கலராக இருந்துச்சுனாலும் நல்லா இருக்கும். இது ப்ளூ கலர், பட் ஆனால் உங்களுக்கு வெளியில் அவ்வளோவா தெரியாது. ஸோ இந்த மாதிரி தான். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஜாயின் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு துணியும் கிடச்சிரும். ஸோ இந்த ப்ளவுஸை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த டிப்ஸை யூஸ் பண்ணிக்கோங்க.
அடுத்த டைலரிங் டிப்ஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து நம்ம ஒரு சுடிதாரோ இல்லை டாப்ஸோ நம்ம வியர் பண்ணுறோம். நிறைய பேருக்கு கல்யாணம் ஆனதும் குழந்தை பிறந்ததும் வந்து தொப்பை நல்லாவே தெரியும். ஸோ அந்த தொப்பையை மறைக்கிற மாதிரியான ஒரு டிப்ஸ் தான் நான் சொல்ல போகிறேன். என்ன அப்படின்னா, இப்போ வந்து நம்ம எக்ஸல் சைஸ் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம ரெடிமேட் டாப் எடுக்கும்போதோ இல்லை ஸ்டிச் பண்ணும்போதோ நம்ம டபுள் எக்ஸல் சைஸ் இருக்கு இல்லையா, அதாவது ஒரு சை ஒரு சைஸ் நம்ம போடுறத விட இன்னும் ஒரு சைஸ் எக்ஸ்டெண்டாக எடுத்துட்டு பின்னாடி பேக் டாட் மட்டும் நம்ம பிடிச்சிட்டோன்னா உங்களுக்கு வந்து ச சுடிதார் டாப் வந்து ஷேப்பாகவும் கிடைக்கும். அந்த தொப்பை இருக்கிற சைடு வந்து உங்களுக்கு தெரியாது, ரொம்ப லூஸாக இருக்கும். மேலே மட்டும் ஆனால் உங்களுக்கு ஃபிட்டிங்காக இருக்கும். ஸோ பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். ஏன்னா நம்ம சேம் சைஸ் எடுக்கும்போது தான் நமக்கு வந்து அந்த தொப்பை வந்து தெரியும். ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் கொடுத்த ரெண்டு டிப்ஸையும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணுங்கள். எனக்கு இந்த டிப்ஸை யூஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சா அப்படின்றத எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய பேஜ் Sai priya studio subscribe பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி டெய்லரிங் ரிலேட்டடான டிப்ஸையும் டிப்ஸ் ப்ளஸ் ஃபேப்ரிக்கை யூஸ் பண்ணி என்ன பண்ணலாம் அப்படின்ற டீட்டெயில்ஸோட நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.